என்கிட்ட இங்க கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் இருக்கு பாருங்க. இதோடைய ஃப்ரேக்ரன்ஸ் அன்பார்ச்சுனேட்டா நீங்க ஸ்மெல் பண்ண முடியாது. இதனுடைய ஃப்ரேக்ரன்ஸ், இதனுடைய அப்பியரன்ஸ் இதெல்லாமே மேட்ச்லெஸ். அதனால்தான் ஒரு சிலர் பூக்களை பார்த்த உடனே அப்படியே உருகி போயிடுறாங்க. இந்த பூக்களுக்கு லைஃப் ரொம்ப கம்மி. பட் ஆனா இந்த பூக்கள் இருக்கிற இடத்தை அவை அழகுபடுத்துகின்றன, அநேகருடைய மனதை மகிழ்ச்சி ஆக்குகின்றன. Flowers bring happiness to the hearts of many people and they beautify the place where they are in. அப்ப இந்த பூக்கள் பாருங்க, பெரிய ஆசீர்வாதமா இருக்குதுன்னு நான் நம்புறேன். நம்ம கூட இருக்கிற நாட்களில மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும். மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணர்களாய் நாம் இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்திற்கு வாய்க்காலாய் நாம் இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கைகள் உயரட்டும், இவர்களை மகிழ்ச்சியாக்கும், பெரிய காரியங்களை செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.